வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கம்பராமாயணத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள குகனோட வீரத்தை பற்றி பார்ப்போம். இது என்ன சுச்சுவேஷன்னா, ராமர், லக்ஷ்மணன், சீதை 3 பேரும் அயோத்தியாவிலேருந்து கிளம்பி காட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அயோத்தியா பக்கத்தில் ஓடுறது சரயு அப்படிங்கிற ஒரு நதி. இது கங்கையோட ஒரு கிளை நதி தான். சரயுலேருந்து கிளம்பி இவங்க நேராக கங்கை கரைக்கு வந்து கங்கை கடக்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடியவர் தான் குகன். அவர் அங்கே இருக்க வேடுவர்களோட, அங்கே இருக்க மீனவர்களோட ஒரு தலைவர். குகன்கிட்ட வந்து என்னோட ஒரு தம்பி குகனோடும் ஐவராவணம் உன்னோட சேர்ந்து நாங்கள் 5 பேர் ஆகிட்டோம் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு குகனோட ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை சொல்லிவிட்டு குகனோட உதவியால் அந்த கங்கை கரையை கடந்து அந்த பக்கம் போயிடுறாரு. இந்த அயோத்தியாவுக்கும் பிரயாக்ராஜ் பக்கத்தில் தான் அவங்க போய் இந்த கங்கையை கடக்கிறாங்க. அதுக்கு உள்ள இடைப்பட்ட தூரம் சுமாராக ஒரு 120 கிலோமீட்டர். ராமர் அந்த பக்கம் கடந்து போன உடனே பரதன் பின்னாலே விரட்டிக்கிட்டே வர்றான். அவனுக்கு வந்து ராமரை பிடிச்சி அவர் திரும்ப ஆட்சியை அவர் கையில் கொடுத்துடணும் அப்படிங்கிறது அவனோட ஒரு எண்ணம். ஆனால் குகன் இந்த பக்கத்துலேருந்து அவனை பார்த்துட்டு, பரதனை பார்த்துட்டு அவன் தப்பாக புரிஞ்சுக்கிறான். இது வந்து பரதன் வந்து ராமரை கொல்றதுக்காக தான் போகிறான் போல இருக்குது, இல்லை பிடிச்சி ஜெயிலில் போடுறதுக்காக போகிறான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தன்னோட மக்கள்கிட்ட பரதன் அங்கேயே தடுத்து நிறுத்தணும், அவங்க கூட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மக்கள்கிட்ட வீர வசனம் பேசுகிறான். அதுதான் இந்த பாடல்களோட ஒரு கதை. இப்போ பரதன் அந்த பக்கம் நார்த்து பக்கம் நிற்கிறான், குகன் இந்த பக்கம் நிற்கிறான். பரதனை இந்த ஆற்றை கடந்து இந்த பக்கம் வர விடக்கூடாது, அதுக்காக அவனோட வீரர்கள்ட்ட எல்லாம் இந்த வசனங்கள்லாம் பேசுகிறான் குகன். அஞ்சனவண்ணன், அஞ்சனம்னா கண்ணுக்கு போடுற மை. ராமரோட கலர் அவ்வளோ கருப்பாக இருப்பார் போல இருக்குது. அதனால் அவரை அஞ்சனவண்ணன் அப்படின்னு கூப்பிட்டு என்னோட ஆறுயிர் நாயகன், என்னோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவர் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதை இவன் அப்படியே கெட்டியாக பிடிச்சிட்டு என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவர் ஆளாமல், நாட்டை ஆளாமல் வஞ்சனையால் அரசை கைப்பற்றிய இந்த மன்னர், மன்னர்னா பரதனை பார்த்து சொல்கிறான், இந்த மன்னர் இங்கே வந்திருக்கிறார் பாருங்க, அவர் வந்து தடுத்து அங்கேயே நிறுத்தி இங்கேருந்து இந்த ஆற்றை கடந்து போக விடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணும். அப்படி என்கிட்டேருந்து தப்பிச்சு இவர் நான் அந்த ஆற்றை கடந்து போயிட்டா எல்லாரும் என்னை ரொம்ப கேவலமாக திட்டுவாங்களே அப்படின்ட்டு குகன் மக்கள்கிட்ட அவனோட வீரர்கள்ட்ட பேசுகிறான். அஞ்சன வண்ணன் ஆறுயிர் நாயக நாளாமே, வஞ்சனையாளர செய்திய மன்னரும் வந்தாரே, செஞ்சரம் என்பன தீ உமிழ்கின்றன செல்லாவோ, உஞ்சிவர் போய்விடு நாய்க்குகன் என்றனை ஓதாரோ.
இதில் பார்த்தீங்கன்னா ஏன்ட்டேந்து இவங்க தப்பிச்சு போயிடுவாங்களா, அந்த தப்பிச்சுங்கிறதுக்கு உஞ்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குகன் யூஸ் பண்ணுறான். அந்த உய்வு அப்படின்னா அதுக்கு வந்து தப்பிச்சு போகிறது, உயிர் தப்பிச்சு போகிறது, இல்லை வந்து பிழைச்சி போகிறது, இல்லைன்னா ஒரு ஒரு முக்தி கிடைக்கிறது, ஒரு விஷயத்துலேருந்து நமக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது, இது எல்லாத்துக்குமே அந்த உய்வு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. திருக்குறளில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சொல்கிறார், எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அதே மாதிரி தாயுமானவர், எண்ணம் அறிந்தே இளைப்பறிந்தே ஏழை உய்யும் வண்ணம் திருக்கருணை வையாய் பராபரமே. ஆறிருந்த நார்போயன் நாரமூதாம் நின்னருளின் சீரிருந்தால் உய்வேன் சிவமே பராபரமே. இந்த மாதிரி பாட்டெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த அந்த வார்த்தையை நம்ம கிளியராக புரிஞ்சுக்கிறதுக்கு, அதோட அர்த்தத்தை கிளியராக புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இது வந்து சாதாரணமான ஒரு தப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கிடையாது. இது வந்து இன்னும் அதுக்கு இன்னும் கொஞ்சம் டீப் மீனிங் இருக்குது. அது இந்த இந்த மாதிரி பாட்டெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு புரியும். அடுத்த பாட்டு, இந்த மாதிரி ஒரு ஆழமான இந்த அலைகளை கொண்ட இந்த ஆற்றை கடந்து இவர் நம்ம போக விட்டுருவோமா? அதே மாதிரி வேள நெடும்படை, வேளம்னா யானை, இந்த யானை படைகள்லாம் கண்டு விலகி ஓடுற ஆளா நான்? தோழமை என்றவர் சொல்லிய சொல், ராமர் வந்து நீ என்னோடய ஃப்ரெண்டுன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார். அதுக்காக தான் குகன் வந்து இவ்வளோ பாடுபடுறான் அந்த வார்த்தைக்காக. அப்படி நான் வந்து ராமரை இந்த மாதிரி சண்டை போட்டு ராமரை காப்பாற்றலைன்னா ஏன் இவன் வந்து உயிரை விடாமல் சாகாமல் ஏன் இன்னும் உயிரோட வச்சிட்ருக்கிறான் அப்படின்னு என்னை மக்கள்லாம் என்னை திட்டுவாங்களே அப்படின்னு வீரர்கள்ட்ட அவங்கள வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இந்த மாதிரி வீர வார்த்தைகள்லாம் பேசி அவங்கள உசுப்பேத்தினா தான் அவங்க சண்டை போடுவாங்க. அதுக்காக இந்த மாதிரி ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேட நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாளோ, தோடமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏடமை வேடன் இறந்தில நின்றனையே சாரோ. அடுத்த பாட்டில் பரதனை பற்றி கேட்குறான். முன்னவன் என்று நினைந்தலன். முன்னவன்னா அண்ணன், நம்மளோட சொந்த அண்ணன் கூட அவன் நினைக்கல ராமனை பார்த்து. புலி அண்ணான், புலி மாதிரி ஒரு பின்னவன், ஒரு தம்பி நிற்கிறானே ராமன் கூட, அவங்களோட போய் சண்டை போட முடியுமா அப்படின்னு கூட அவன் நினைக்கல. சரி அதெல்லாம் விடுங்க, இந்த ஆற்றை கடந்து என்னைய கடந்து இவங்க போயிடலாம் அப்படின்னு இவன் எப்படி நினைக்கிறான்?
அப்படி வந்த இந்த மன்னவர்களோட நெஞ்சில் இந்த என்னோட வேடர்கள் விடும் அம்பு வந்து பாஞ்சு தொலைக்காதா, அதை கூட அவன் யோசிக்கலையே அப்படின்னு பரதனை பார்த்து கேட்குறான். முன்னவன் என்று நினைந்திலன் மொயம்புலி அண்ணானோர் பின்னவன் நின்றன நின்றில நன்னவை பேசானேல் எண்ணிவன் என்ன இகழ்ந்தது வெள்ளை கடந்தன்றோ மன்னவர் நெஞ்சினில் வேடர் விடுஞ்சரம் வாயாவோ. இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த வேடர்கள் விடுற அம்பெல்லாம் சாதாரண அம்புகள் தான். அதெல்லாம் மந்திர சக்தியோட சேர்ந்த அம்புகள் கிடையாது. ஆனால் அந்த பக்கம் சத்திரியர்கள், உதாரணத்துக்கு பரதன், அவங்க விடுற அம்புகள்லாம் மந்திர சக்தியோடு சேர்ந்துருக்கும். அதனால் அதுக்கு பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அடுத்த பாட்டு, பாவம், படி, பகைவர், நண்பர்கள், இந்த செயலை செய்யக்கூடியதனால் வர்ற குற்றங்கள், இது எல்லாத்தையும் இந்த மண்ணுலகை ஆளும் மன்னர்கள் நினச்சி பார்க்க மாட்டாங்களா? சரி, அது போகட்டும். என்கிட்ட வந்து என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டார் அந்த ராமர். அவர் பக்கத்தில் போகிறது வந்து என்னை தாண்டி தானே. நான் உயிரோடு இருக்க வரைக்கும் அவங்க எப்படி அவர் பக்கத்தில் போக முடியும்? குகனை கொன்றுட்டு தான் தாண்டி போக முடியும். பாவமும் நின்ற பெரும்படியும் பகை நண்போடும் ஏவமும் என்பவை மண்ணுலகாள்பவர் எண்ணாரோ ஆவது போக என் ஆருயிர் தோழமை தந்தான் மேல் போவது சேனையும் ஆருயிருங்கொடு போயன்றோ. இந்த பாட்டில் ராமர் வந்து நீ என்னோட நண்பன், பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போனது இவனுக்கு அவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த நன்றி கடன் கழிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறான். பரதனை குகன் தோக்கடிச்சாலும் சரி அப்படின்னா பரதனை அங்கேயே தடுத்து நிறுத்திடலாம். இல்லை பரதன்ட்ட சண்டை போட்டு இவனோட உயிர் போயிடுச்சுனாலும் அதுவும் நல்லது தான். ஏன்னா ஒரு ராமருக்காக நான் உயிரை கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும். அதுக்காக அருந்தவம் என் துணை ஆள, அதாவது ராமர் காட்டில் தவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவன் வந்து புவியை ஆள்வதா, இவன் வந்து ராஜா மாதிரி ஜாலியாக இருக்கிறதா. மருந்தெனின், மருந்துன்னா இந்த இடத்துல சாதாரண மருந்து கிடையாது, இது சாவா மருந்து அப்படின்னா அமிர்தம், அந்த அர்த்தத்தில் வருது. உயிர் வந்து அவ்வளோ பெரிய அமிர்தம் கிடையாது. நல்ல புகழ் கிடச்சிச்சின்னா அந்த உயிர் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. உகந்தவர் தம்மோடு போகாதே. முதல்ல குகன் வந்து ராமர் கூட நானும் வர்றேன் அப்படின்னு சொல்கிறான். ராமர் தான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கூட்டமாகலாம் போகக்கூடாது காட்டுக்குள்ளே, நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம், நாங்கள் அப்படியே போயிடுறோம்னு சொல்லிட்டு அவன் குகனை அங்கேயே வச்சுட்டு போயிடுறாரு. அப்படி வச்சுட்டு போனது நல்லது தான். இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி அவனை சண்டை போட்டு பரதனை தடுத்து நிறுத்துறதுக்கு எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்குல்ல இங்கே.
அருந்தவம் என் துணையாள இவன் புவியாழ்வானோ, மருந்தனின் நன்றுயிர் வன்புகழ் கொண்டு பின்மாயேனோ, பொருந்திய கேண்மை யுகந்தவர் தம்மோடு போகாதே, இருந்தது நன்று கடிக்குவன் என் கடனின்றோடே. இதில் பார்த்திங்கன்னா அந்த மருந்துங்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. ஃபஸ்ட்டு அர்த்தம் சாதாரண அர்த்தம், ஔஷதம் அப்படின்னு போட்டிருக்குது. அது சாதாரண ஒரு அர்த்தம், மருந்து மெடிசின் அப்படிங்கிற அர்த்தத்தில். அதுக்கு அடுத்த அர்த்தம் வந்து அமுதம். அமுதம் எப்படின்னா சாகாத மருந்து அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அப்படின்னா அமுதம். இதுக்கும் அதே மாதிரி மற்ற பாட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த மருந்துன்னா ஓஹோ இந்த அர்த்தம்லாம் இருக்கா அப்படின்னு நமக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கும். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். எது நம்ம உடம்புக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காது அப்படின்னு பார்த்து சாப்பிட்டோம்னா மருந்துன்னு தனியாக சாப்பிட வேண்டாம், உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு சிம்பிளான ஒரு ரூல் திருவள்ளுவர் வழி சொல்கிறாரு மருந்து அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில். கொன்றைவேந்தனில் ஔவையார் அடுத்த அர்த்தம், அதாவது அமிர்தம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை யூஸ் பண்ணி மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். அதாவது நீ அமிர்தமே சாப்பிட்டுட்டு இருந்தால் கூட விருந்தாடி யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு சேர்த்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடணும். இதை இந்த இடத்துல வந்து அமிர்தம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கணும். மருந்து மெடிசின் அப்படிங்கிற அர்த்தத்தை வச்சுக்கிட்டு வர்ற கெஸ்ட்டுக்கெலாம் இந்த உனக்கு ஒரு குரோசின், உனக்கு ஒரு 2 பேராசெட்டமல் அப்படி கொடுத்துட்டு சாப்பிடக்கூடாது. அடுத்த பாட்டில் குகன் பரதனோட படையை பார்த்து பேசுகிறான். தும்பி, தும்பின்னா யானை, இந்த இடத்துல யானைன்னு ஒரு அர்த்தம். மா அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். இந்த யானை குதிரை இதெல்லாம் சேர்ந்து பெரிய படை வந்திருக்கு. ஆனால் இவர்களோட வீரம் எல்லாம் இந்த கங்கை கடந்து போய் தானே இவரோட வீரத்தை காட்ட முடியும். கங்கை கடக்கவே விடலைன்னா, அதனால் வாங்க எல்லாம் வேடர்களே வாங்க, ஓடம் விளக்கீரோ, அந்த ஓடத்தை எல்லாத்தையும் விளக்கிடுங்க. அதாவது அவங்க எடுத்து யூஸ் பண்ணிடக்கூடாது அந்த படை வீரர்கள், அவங்க அங்கேயே நிற்கட்டும். அப்படி அங்கே நின்றுட்டு அவங்க சண்டை போட்டாங்கன்னா நம்மளும் சண்டை போடுவோம் இங்கேருந்து. அது ஒரு நல்ல வாய்ப்பு. உயிர் மாய்வது நன்றன்றோ, உயிர் விடுறது நமக்கு ராமனை அவங்களை நெருங்க விடாமல் உயிர் விடுறது பெட்டர். இந்த இடத்துல எதுக்கு உயிர் விடுவது பெட்டர் அப்படின்னு சொல்கிறான்னா, குகனுக்கு நல்லாவே தெரியும் பரதன் படையை ஜெயிக்க முடியாது, அது வந்து ஒரு பெரிய காரியம். ஏன்னா பரதனோட வீரம் வந்து ராமரோட வீரத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். ஆக்சுவலாக அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் விஷ்ணுவோட அவதாரம், பரதன் வந்து சக்கரத்தாழ்வாரோட அவதாரம், லக்ஷ்மணன் ஆதிசேஷனோட அவதாரம், சத்ருக்னன் சங்கோட ஒரு அவதாரம். அவரோட சக்தி தான் வந்து இந்த சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறது. அதனால் பரதனை ஜெயிக்கிறதெல்லாம் நடக்காத காரியம், அது குகனுக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம சண்டை போட்டு உயிர் விடுவோம் அப்படின்ட்டு வேடர்களை வந்து கொஞ்சம் ஊக்கம் கொடுக்குறான். தும்பியும் மாவும் இடைந்த பெரும்படை சூழ்வாரும் வம்பியல் தாரிவர் வாழ்வழி கங்கை கடந்தன்றோ வெம்பிய வேடர் ஒளிர் துறை ஓடம் விளக்கீரோ நம்பி முன்னே இனி நாம் உயிர் மாய்வது நன்றன்றோ. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வார்த்தை இந்த தும்பிங்கிற வார்த்தை. அதுக்கு வந்து நிறைய அர்த்தம் உண்டு. ஆனால் மெயினாக நம்ம பாட்டில் பார்க்குறதெல்லாம் வண்டு அல்லது தேனி அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் பாட்டு வரும். இந்த இடத்துல யானை அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்குன்னு ஒரு சும்மா ஒரு சாம்பிள் எடுத்து பார்த்தோம்னா, இறையனார் குறுந்தொகையில் பாடியிருக்காரு. இது இந்த திருவிளையாடல் படத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு. இறையனார்னால் வேறு யாரும் இல்லை, நம்ம சிவன் தான். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல வரும்போது நம்ம தும்பினா கரெக்டாக வண்டுன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னால் ஒரு அப்ஜெக்டிவ் இருக்குது, அஞ்சிறை அப்படின்னு. சிறைனா சிறகு, அம்சிறைனா அழகான சிறகை உள்ள தும்பின்னு தான் புரிஞ்சுக்கணும். அழகான சிறகை உள்ள யானை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா தப்பாயிரும். அதே மாதிரி பாரதியார், பாயும் ஒளி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் அது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு. அதே மாதிரி நீ எனக்கு மது, நான் உனக்கு தும்பி அப்படின்னா நான் உனக்கு யானை அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடாது. நான் உனக்கு அந்த மதுவை தேடி வருகின்ற வண்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மதுங்கிறது பூவில் இருக்கிற ப்ராசஸ் பண்ணாத ஒரு தேன். அது அந்த வண்டோட வயிற்றுக்குள்ளே போயிட்டு வந்தால் தான் அது தேனாகும். மதுரை வாழைசாமி அப்படின்னு ஒருத்தர் ஞான கும்மி பாடியிருக்காரு. இந்த இடத்துல வந்து தும்பியை வந்து யானை அப்படிங்கிற அர்த்தத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஞான கும்மி பாடுறதுக்கு முன்னால் காப்பு பாடுறாரு. இது வந்து முருகனுக்கு பாடின காப்பு. அதில் முருகன் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லாமல் தும்பி முகன், அதாவது யானை முகனுக்கு இளையவன் ஆன சுப்பிரமணியனே அப்படின்னு முருகனை கூப்பிடுறாரு. அம்பிகை வாழை பதம் போற்றி அருளானந்த கும்மி தமிழ் பாட தும்பி முகனு கிளையவானா சிவ சுப்பிரமணியனும் காப்பாமே.
அடுத்த பாட்டில் தன்னோட வீரத்தை, வேடர்களோட வீரத்தையும் கொஞ்சம் அப்படி பெருமையாக சொல்கிறான். அப்படிலாம் சொன்னால் தான் மக்களுக்கு, அந்த சண்டை போடக்கூடிய வீரர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். இப்படி சண்டை போடுறதுக்காக போகிறாங்களே என்னுடைய வீரர்கள், அவர்களுக்கு இந்த இறை பத்தாது. அதாவது புலி மாதிரி போகிறாங்க, பரதனோடு வந்திருக்கிற அந்த படை பத்தாது இவங்களுக்கு. நிறையா இருந்தால் தானே உற்சாகமாக சண்டை போட முடியும். இவங்க வந்திருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு மேட்டரே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுவானுங்க கதையை. இந்த படையை விடுங்க, தேவர்களே வந்தால் கூட என்னுடைய வில்லுலேருந்து வர்ற அம்புகள் அவங்கள வந்து சின்ன பின்னமாக சிதைச்சிரும். சிலைனா வில்லு, அந்த சிலை வந்து மேகம் மாதிரி, அதுலேருந்து வர்ற அம்புகள் தான் வந்து மழை, மழை பொழிகிற மாதிரி அந்த வில்லுலேருந்து அம்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் அவங்களோட குடல் கிடல் வாள் சேனைகள் யானை எல்லாம் வந்து சின்ன பின்னமாயிரும். போன படைத்தலை வீரர் தமக்கிரை போதாய சேனை கிடக்கிடு தேவர்வரின் சிலை மாமேகம் சோனை படக்குடர் சூறை படச்சுடர் வாளோடும் தானை படத்தனி யானை படத்திரள் சாயேனோ. அடுத்த பாட்டில் ராமனுடைய குடை கையிலேருந்து ஆரம்பிக்கிறார். அதாவது ராமனோட குடைக்கை, நின்ற குடைக்கைனா அந்த கொடுத்துக்கிட்டே இருக்கும், சும்மா லைட்டாக கொடுத்துட்டு விட்டுறாது. ஒரு தடவை அந்த கை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். என் அன்பன் உடுக்க, அதாவது என்னுடைய அன்பனான ராமன் நெடுஞ்சீரை உடுக்க, அப்படி மாற்றி படிக்கணும். நெடுஞ்சீர்னா அந்த மர உரி ஆடை. அதாவது அந்த அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு மரத்துலேருந்து அதோட பட்டையை மட்டும் அப்படியே எடுத்து அதை தான் வந்து ஆடையாக கட்டிக்குவாங்க. அதே மாதிரி ஒரு மரத்துலேருந்து வெட்டி அதுலேருந்து வரக்கூடிய பால் அதை எடுத்து தலையில் பூசிக்கிட்டாங்கன்னா அப்படியே ஜடாமுடி ஆயிரும். அதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் அந்த மாதிரி ஒரு துறவரம் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிறவங்களுக்கு அதெல்லாம் ஒரு ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி. இந்த மாதிரி அந்த மர உரியை கொடுத்த கைகையோடைய மைந்தர் அவரோட பலத்தை என்னோட அம்பாலை அடித்து அவங்கள கொன்று குவிச்சு அந்த பிணங்கள்லாம் கங்கையில் அப்படியே விழுந்து அந்த கங்கையே வந்து தூர்ந்து போயிடும், அதாவது தடைப்பட்டு போயிடும். அந்த அளவுக்கு நான் பண்ண போகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரவசனம். நின்ற கொடைக்கையன் அன்பன் உடுக்க நெடுஞ்சீரை அன்று கொடுத்தவள் மைந்தர் பலத்தைய நம்பாலே கொன்று குவித்த நிணங்கொள் பிணக்குவை கொண்டோடி துன்று திரைக்கடல் கங்கை மடுத்திடை தூராதோ. திரைக்கடல்னா கங்கையை வந்து அலைகள் கொண்ட கடல் அப்படின்னு ஒரு வர்ணனை. திரைன்னா அலை இந்த இடத்துல.
ஒரு வார்த்தை சுருங்கல், அதாவது நரை திரை அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு அர்த்தம் திரைங்கிறது ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் நம்ம நார்மலாக பயன்படுத்துறது. அந்த ஸ்க்ரீன் அதில் இருந்தால் திரைப்படம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரைப்படம்னா முதல்ல ஸ்க்ரீன் போட்டு தான் அதில் படத்தை ஓட்ட முடியும். அதனால தான் அதுக்கு திரைப்படம்னு பேர். இந்த பாட்டில் வந்து அதுக்கு அலை அப்படின்னு பேர். கொன்றை வேந்தல்ல ஔவையார் சொல்கிறாரு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இந்த இடத்துல அலைக்கடல் அப்படின்னு சொல்ல அர்த்தம். அலைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி கொண்டு வா அப்படின்ட்டு. பட்டினத்தார் நரைத்திரை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் யூஸ் பண்ணுறாரு. வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விடுந்திரு கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரை திரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையினிலோர் தடியும் ஆகியே. உடல் கூற்று வண்ணம், சின்ன பிள்ளையா பிறக்கிறதுலேருந்து கடைசியாக நம்ம சாகிற வரைக்கும் என்னென்ன நடக்குது அப்படின்னு அப்படியே இந்த மாதிரி ஒரு வர்ணனையிலே சொல்லிட்டு வருவார் பட்டினத்தார். ரொம்ப அருமையான பாட்டு. அடுத்தது இந்த பாட்டும் நல்ல பாட்டு. ஆடு கொடினா ஆடுகின்ற கொடி அப்படிங்கிற ஒரு அர்த்தம். ஆடுங்கிறது இந்த இடத்துல அட்ஜெக்டிவ். ஆடுன்னா நம்ம மேயிற ஆட்டை நினச்சக்கூடாது. ஆடுகின்ற கொடியை உள்ள படையை சாடி, சாடினா அழித்து. அறத்தவரே ஆள, ராமனே ஆளும் மாதிரி நாட்டை வேடுவர்கள் கொடுத்தார்கள் பார் அப்படிங்கிற இந்த புகழ் நமக்கு வேணும். நாடு கொடுத்த என் நாயகனுக்கு, நாட்டையே கொடுத்த என்னுடைய ராமனுக்கு இவங்க இந்த பரதன் நாம ஆளுகின்ற இந்த காட்டை கூட விட்டு வைக்க முடியாமல் திரும்ப படையெடுத்து வர்றாங்க பாருங்க. இப்படிலாம் சொல்லி உசுப்பேத்தினா தான் அந்த வேடுவர்கள் போய் நல்லா சண்டை போடுவாங்க. ஆடு கொடிப்படை சாடி அறத்தவரே ஆள வேடு கொடுத்தது பாரெனுமி புகழ் மேவீரோ நாடு கொடுத்த என் நாயகனுக்கு இவர் நாமாளும் காடு கொடுக்கிலர் ஆகி எடுத்தது காணீரோ. இந்த பாட்டு இதுலேயும் குகன் தன்னுடைய வீரத்தை பெருசாக புகழ்ந்து பேசுகிறான். சாதாரணமாக தற்புகழ்ச்சி கூடாது, ஆனால் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும் அது வந்து அலவுடு. அதாவது ஒரு சண்டைக்கு போகும்போது படை வீரர்களை உற்சாகப்படுத்தணும், அதுக்காக மட்டும் இந்த மாதிரி பேசலாம். போகும்போது முடிஞ்சால் பார்ப்போம், முடியலைன்னா ஓடிடுவோம் அப்படின்னா எல்லாரும் அப்போயே வந்து ஷூவெல்லாம் கரெக்டாக ரெடியாக கட்டிட்டு ஓடுறதுக்கு ரெடி ஆயிடுவானுங்க. அதனால் போகும்போது வெற்றி உறுதி, 100% உறுதி அப்படின்னு சொல்லி தான் போகணும். அதுக்காக குகன் இந்த மாதிரி பேசுகிறான்.
மாமுனிவர்க்கு உறவாகி, மாவுன்னா பெரிய அப்படிங்கிற அர்த்தம். அந்த முனிவர்களோட உறவாகி வனத்திலே வாழும் கோன்னா மன்னர் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ராமன். அந்த ராமன் கோவிச்சுக்குவான் அப்படின்ட்டு மனசில் கலக்கம் கொள்ளாமல், ஏன் கோவிச்சுக்கணும்னா என்னோட தம்பியோட ஏன் சண்டை போட்ட அப்படின்ட்டு. ஏன்னா குகனுக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்குது, ராமர் வந்து பரதனோட சண்டை போடுறதுக்கு ஒத்துக்க மாட்டார். ஆனால் அதெல்லாம் நான் மனசில் வைக்காமல் ஏமுனை உற்றிடல், ஏமுனைனா போர் முனை, ஏன்னா அம்பு, இந்த இடத்துல ஏமுனைனா போர் முனை அப்படின்னு நம்ம ஒரு அர்த்தம் வச்சுக்கலாம். அப்படி நான் போனேன்னா 7 கடல் படையானாலும் ஆமுனையின், ஆனா பசு, அந்த பசு வாயிலப்பட்ட சிறு புல் மாதிரி அந்த படையை ஆக்கிடுவேன். கூழ்னா இந்த இடத்துல புல் அப்படின்னு அர்த்தம். அந்த ஒரு பசு பார்த்தீங்கன்னா அந்த புல் அப்படியே நல்லா மென்று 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 சாப்பிட்ரும். அந்த மாதிரி நான் மென்று தின்றுவேன் அப்படின்ட்டு சொல்கிறான். மாமுனிவர் குறவாகி வனத்திடையே வாடும் கோமுனியத்தகும் என்று மனத்திரை கொள்ளாதே, ஏமுனை உற்றிடில் ஏடு கடற்படை என்றாலும் ஆமுனையின் சிறு கூழன இப்பொழுதாகாதோ. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரிக்கும் ஆரம்பம் வந்து ஒரு தனி எழுத்து, அதை மட்டும் யூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது ஒற்றை எழுத்து சொற்கள், மா கோ ஏ ஆ அப்படின்ட்டு. இந்த மாதிரி பாடுறதுக்கெலாம் ஒரு பெரிய புலமை வேணும். அதாவது அந்த சொல்லெல்லாம் தெரியணும், அந்த சொல்லை கரெக்டாக இந்த கரெக்டான இடத்துல கொண்டாந்து போடுறதுக்கு புலமை வேணும். அதனால தான் வந்து கம்பராமாயணத்துக்கெலாம் அவ்வளோ ஒரு மதிப்பு. இதெல்லாம் எங்கெங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தடவை பார்த்துருவோம். மா அப்படின்னா பெரியங்கிற அர்த்தம், ஏன்னா அம்பு. அருணகிரிநாதர் இந்த திருப்புகழில் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு. ஏவினை நேர்விடி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிப்பேணா, ஈனனை வீணனை ஏடடுதாமுடு ஏடையை மோடையை அகலா நீள், மாவினை மூடிய நோய்ப்பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே, மாமணி நூப்புற சீத்தள தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. அருணகிரிநாதர் இதில் வந்து ஏ மா இது ரெண்டையும் யூஸ் பண்ணியிருக்காரு. ஏ வினை அப்படின்னா அம்பினை, ஏவினை நேர்விடி மாதரை அப்படின்னா அம்பை போன்ற விடிகளை கொண்ட பெண்களை அப்படின்னு அர்த்தம். மா அப்படிங்கிறத மூணு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காரு. மாவினை, மாமணி, மாமயில். ஈனனை வீணனை இதெல்லாம் நமக்காக எழுதியிருக்காரு. இப்போ நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு வாலி எழுதினார்னா அது எம்ஜிஆர் பாட்டினா தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அருணகிரிநாதர் ஈனனை வீணனை அப்படின்னு எழுதியிருந்தா கூட இது நம்ம பாட்டினா தான் இது கரெக்டாக வரும்.
இந்த பாட்டு ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் அருமையாக இருந்த ஒரு பாட்டு இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் போய் தேடினாலே கிடைக்கும் அது. அடுத்து கோங்கிறது மன்னன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு இங்கே. இதுக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஒரு அர்த்தம் மன்னன் அப்படின்ட்டு. இந்த கோலேருந்து தான் இளங்கோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்திருக்கு. இளங்கோன்னா இளம் மன்னன் அல்லது இளவரசன் அப்படிங்கிற அர்த்தம். இளங்கோ அடிகள் வந்து ஆக்சுவலாக இளவரசர் தான். அதனால தான் அவரை இளங்கோ அடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இளவரசனாக இருந்து அவர் துறவியானவர். அதே மாதிரி மான் அப்படின்னா உடையவன் அர்த்தம். இப்போ புத்திமான்னா புத்தி இருக்கிறவன், கல்விமான்னா கல்வி இருக்கிறவன். அப்போ வந்து கோ மான் அப்படின்னா பூமி உடையவன். அதுவும் அதே மன்னன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் வரும். நம்ம சும்மா வெறும் கோ அப்படின்னு சொன்னாலும் மன்னன் தான், கோமான் அப்படின்னு சொன்னாலும் மன்னன் தான். கோமான்னா பூமியை உடையவன், கோமான் கோமாட்டி. அதே மாதிரி ஸ்ரீ, ஸ்ரீனா செல்வம். கோமான் கோமாட்டி மாதிரி ஸ்ரீமான் ஸ்ரீமாட்டி, செல்வம் உடையவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வரும். அதைத்தான் இப்போ நம்ம தமிழ் படுத்தி சீமான் சீமாட்டி, சீமானே சீமாட்டிகளே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஆக்சுவலாக தூய தமிழில் சொல்லணும்னா திருவாளர் திருவாட்டி அப்படின்னு சொல்லணும். நாலாவது ஒற்றை எழுத்து வார்த்தை ஆ. இது வந்து பசு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதுலேருந்து தான் ஆயன், ஆயர், ஆயர்பாடி இந்த வார்த்தைகள்லாம் வந்திருக்கு. நம்ம இப்போ குடிக்கிற ஆவின் பாலும் பசுவின் பால் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நம்ம வாங்கி குடிச்சிட்ருக்கோம். குகனுடைய வீரத்தை பற்றி ஒரு 10 பாட்டு பார்த்தோம். எல்லாத்தையும் எடுத்து படிங்க. அர்த்தத்தை படிச்சுட்டு திரும்ப பாட்டை பாடினீங்கன்னா இன்னும் நல்லா புரியும். நல்லா படிங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.